வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து palaniயில் இருக்க Sri kandan மஹாலுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி ஒன்று நடக்குதுங்க. பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸுடைய பொதுக்குழு மற்றும் 5ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி தான் இன்றைக்கி வந்து நடக்குது. ஸோ அதை தான் நாம் பார்க்க வந்திருக்கோம். 28/12/2024 சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 10 மணிக்கு கரெக்டாக இந்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. Sri kandan Mahal, இந்த மஹால் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதுதாராபுரம் ரோட்டில் டிஎஸ்பி கேம்ப் இருக்கு இல்லைங்களா, அதை தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கும். பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸுடைய இந்த 5ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்டால்ஸ் அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணவங்களுடைய ஸ்டால்ஸ் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அதெல்லாம் என்னென்னங்கிறது இந்த வீடியோவில் ஒன்றா பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்காக பல விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்களும் வந்து வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு பேச்சாளர்களையும் வந்து அழைச்சிருந்தாங்க. அது எல்லாமே இந்த காணொலியில் முழுமையாக இருக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த விழாவிற்கு தலைமை உயர் திரு எம் ஊர்காலமூர்த்தி ஐயா அவர்கள், தலைவர் பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ், முன்னிலை உயர் திரு ERS Soundararajan அவர்கள், துணைத் தலைவர் பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ், வரவேற்புரை உயர் திரு எம் கார்த்திகேயன் அவர்கள், செயலாளர் பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ். இந்த விழாவில் சிறப்பு பேச்சாளராக கலந்துக்கிட்டவர் வந்து உயர் திரு கோபா ரவிக்குமார் அவர்கள். ஸோ அவர் வந்து சிறப்பான பட்டிமன்ற பேச்சாளர். அவர் வந்து இன்னைக்கு இங்கே தலைப்பு என்ன இதில் பேசினார் அப்படின்னா தலைமுறை தாண்டிய வணிகம் அப்படிங்கிற தலைப்பில் பேசினாருங்க. ஸோ இங்கே நடக்கிறது வந்து ஒரு வணிகம் சார்ந்த ஒரு விழா அப்படிங்கிறனால இந்த தலைப்பில் வந்து அவர் பேசினார். வணிகம் செய்கிறவங்களுடைய என்டர்பிரனர்ஸுடைய புதுசாக உள்ளே வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்பீச்சை வந்து இன்றைக்கி அவர் வந்து கொடுத்துருந்தாரு. நம்ம பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 4 வருடங்களாக ஆகச்சிறந்த சமூக சேவைகளை வந்து தொடர்ந்து palani சுற்று வட்டாரத்தில் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதன் மூலிமா பயனடைஞ்ச எத்தனையோ மாணவ மாணவிகள்லாம் வந்து இருக்கிறாங்க. அதெல்லாம் என்ன மாதிரியான செயல்பாடுகள்லாம் வந்து நடந்திருக்கு, அடுத்து எப்படிப்பட்ட செயல்பாடுகளை நோக்கி பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு கூட்டம் தாங்க இன்றைக்கி வந்து நடக்க போகுது. ஸோ முழுமையாக பாருங்கள் கண்டிப்பாக.
பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் உயர் திரு எம் ஊர்காலமூர்த்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் செயலாளர் திரு எம் கார்த்திகேயன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் பொருளாளர் திரு என் செந்தில்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் துணைத் தலைவர் திரு எஸ் சவுந்தரராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தமிழ் தாய் வாழ்த்து.
தலைவர் திரு எம் ஊர்காலமூர்த்தி அவர்களை ஒரு உரை வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
பழனி சேம்பர் ஆப் காமர்ஸ் உறுப்பினர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் பழனி சேம்பர் ஆப் காமர்ஸ் பொதுக்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கும் மற்றும் 5ஆம் ஆண்டு தொடக்க நிகழ்வுக்கு வந்திருக்கும் உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். வந்திருக்கும் விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்கிறேன். அடுத்து செயலாளர் ஆண்டு உரையாற்றுவார்.
செயலாளர் திரு எம் கார்த்திகேயன் அவர்களை ஆண்டறிக்கை வாசிக்க அன்புடன் அழைக்கிறேன்.
பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் சார்பாக 5ஆம் ஆண்டு துவக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் சார்பாக.
நன்றியுரை வழங்க பொருளாளர் திரு செந்தில்குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மேடையில் வீற்றிருக்கும் தலைவர், செயலாளர் மற்றும் சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 4 ஆண்டுகள் சிறப்பாக நடத்தி இந்த சங்கம் நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் ஒவ்வொரு மீட்டிங்கும் இன்னும் அதிகமாக மெம்பர்கள் கலந்து கொண்டு இந்த சேம்பரை சிறப்பாக வளர்த்து அனைத்து தொழில் செய்பவர்களும் இதை மேலும் இதன் மூலம் வளர்ந்து சிறப்பான ஒரு இடத்தை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இவ்விழாவிற்கு வந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் பொதுக்குழு 2023-24 வெற்றிகரமாக நிறைவுற்றது. அடுத்ததாக பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸின் 5ஆம் ஆண்டு துவக்க விழா தொடங்க உள்ளது. உயர்திரு டாக்டர் பி மகேந்திரவேல் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
Dindigul Sri Vasavi jewellers நிர்வாக இயக்குனர் உயர்திரு மேடா என் ரவி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நெய்க்காரப்பட்டி அரிமா சங்கத்தின் பட்டய தலைவர் மாவட்ட ஆலோசகர் உயர்திரு அரிமா டாக்டர் என் மயில்சாமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். உடுமலைப்பேட்டை MMP குழுமங்களின் சேர்மன், நமது வணிகம் மாத இதழின் சேர்மன் மற்றும் ஆசிரியர் உயர்திரு அரிமா எம் எம் பிரபு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நிகழ்ச்சிகள் துவங்குவதற்கு முன் மறைந்த பாரத பிரதமர் பொருளாதார மேதை திரு மன்மோகன் சிங் அவர்களின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி. அனைவரும் எழுந்து நிற்கவும்.
5ஆம் ஆண்டு துவக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உறுப்பினர்களையும் பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் உயர் திரு மகேந்திரவேலன் பரிசு உரிமையாளர் அவர்களையும் பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். நமக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமான ஒன்றா ஒரு ப்ராடக்டை கார்பரேட் லெவலில் டெவலப் பண்ண முடியுங்கிறது நம்ம நிச்சயமாக வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கெல்லாம் பயங்கர ஹெவி காம்படிஷன் இருக்குது. கார்பரேட்டில் ஒரு சின்ன சின்ன கம்பெனி எவ்வளோ தூரம் நசுக்க முடியுங்கிற ஒரு சிந்தனையோடு போயிட்டு இருக்கிற காலத்தில் ஒரு பிராண்டு நல்லா டெவலப் பண்ணி நமக்கெல்லாம் உதாரணமாக இருக்கிறத நம்மளை உந்துதலுக்கு வேணுங்கிறதுக்காக நம்ம அழைச்சிருக்கோம். மேலும் உயர்திரு மேலாரவி அண்ணன் அவர்களையும் வருக வருக என பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் சார்பாக வரவேற்கிறோம்.
அடுத்ததாக தலைவர் திரு ஊர்காலமூர்த்தி ஐயா அவர்கள் ஒரு சிறு உரையாற்றுவார்கள்.
Palani chamber of commerce 5ஆம் ஆண்டு தொடக்க விழாவிற்கு வருகை அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். மேலும் நமது சேம்பர் 4 வருடங்கள் கடந்து இந்த 5ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கிறது. இந்த 4 ஆண்டுகளையும் மிக சிறப்பான முறையில் நம்ம கடந்து வந்திருக்கிறோம் என்று நம்ம உறுப்பினர் அனைவரும் மிக நன்றாக அறிவிப்பார்கள் என்று நம்புகிறேன். பொதுமக்களுக்கும் மற்றும் பொது சேவைகளுக்கும் தொடர்ந்து நம்மை ஈடுபடுத்திக் கொண்டு மிக அழகாக இந்த சேம்பரை வழிநடத்தி கொண்டு வருகின்றோம்.
முதலாவதாக அன்னதானம், கல்விக்கொடை, குருதிக்கொடை, கண்தானம், உடல் தானம் என அனைத்து விதமான தர்ம காரியங்களிலும் தனிப்பெயர் பதித்தவர். 21வது வயதில் தொடங்கி இன்று 65வது வயது வரை 100க்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் இரத்த தானம் செய்தவர். 50 வயதில் கண்தானம், 60 வயதில் உடல் தானம் பதிவு செய்தவர். எண்ணற்ற சங்கங்களிலும் வணிக பேரமைப்புகளிலும் கல்லூரிகளிலும் வங்கிகளிலும் தமது இருப்பை நிரூபித்துக் கொண்டிருப்பவர் மதிப்பிற்குரிய டாக்டர் பெரிஸ் பி மகேந்திரவேல் ஐயா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார். Okay okay.
எனக்கு வயசு வந்து 64. நான் ஒரு 59 60 வயசு வரைக்கும் நான் என் தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணல. அதுவா நடந்துச்சு. இறைவன் சித்தம் நிறைய முயற்சி பண்ணோம். ஆனா how to make the visibility அப்படிங்கிற விஷயம் புத்தருக்கு என்னங்க ஞானம் கிடைச்சது. நிறைய பேர் வெளியே உட்கார்ந்து ஞானத்தை தேடிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, தப்பு இல்லை. ஏன்னா நானும் அப்படி அந்த வயசுல இருந்தேன். இந்த வயசு மாறும் போது நம்ம கல்யாண வீட்டுக்கு போனோம்னா என்ன செய்யணும்? நம்ம மாட்டு கலகலப்பா பேசிக்கிட்டு இருப்போம். மாப்பிள்ளை பொண்ணு தாலியை கட்டிட்டு இருப்பாரு. இப்ப போன பர்பஸ் என்னங்க? கல்யாண வீட்டுக்கு எதுக்காக போறோம்? பத்திரிகையில் என்ன அடிச்சிருக்காங்க? மணமக்களை சத்தம் கேட்கலங்க, வாழ்த்தியால வேண்டுகிறோம். எத்தனை பேருக்கு மனசாட்சி சொல்லி சொல்லுங்க வாழ்த்திருக்குமா? உட்காந்து சீரியஸா நேரம் பேசிட்டு இருப்போம். சத்தமெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு கொட்டடிக்க விட்டாங்க. ஸோ நான் எந்த கல்யாணம் வீட்டுக்கு போனாலும் நான் செய்யக்கூடிய செயலுங்க, நான் மட்டும் வாழ்த்தனா காணாது, வந்திருக்கவங்க பூரா வாழ்த்தேன்னு சொல்லிடுவேன். எல்லாரும் லிப்ஸ் மூமெண்டே பார்ப்பேன். மணமக்கள் அப்படின்னு சொல்லுவேன். வாழ்க வளமுடன். அவ்வளோ பேர் ஸ்டேஜ் கிட்ட திரும்ப உங்களுக்கு உங்க பாட்டுக்கு அரட்டை அடிச்சுட்டு இருப்பாங்க. எப்போ உங்களுக்கு சேர்ந்தா அப்படின்னு. ஸோ 100% அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து அந்த பிளஸிங்ஸ் அந்த விஷஸ் கொடுப்பாங்க. சொல்றேன், நீங்க வாழ்த்துற சத்தம் வந்து 33 கோடி தேவர்களுக்கு அங்க விண்ணுலகத்துல கேட்கணும். வந்த பர்பஸ் எவ்வளோ? உன்னை பார்க்கணும், மாப்பிள்ளை பார்க்கணும், கருப்பா இருக்கா சிவப்பா இருக்கா, எல்லாம் எனி கமெண்ட்ஸ், ஆல் the comments can be there. கோயிலுக்கு போற சாமி அலங்காரம் எல்லாம் பார்ப்போம். தீபாராதனை கட்டும்போது என்ன செய்வோம்? சாமிகிட்ட நம்ம வேண்டுகோளை வைக்கிறதுல கவனமா இருக்கும். சாமியை பார்ப்போம். அது மாதிரி ஒரு ப்ரோக்ராமுக்கு அழகா நண்பர் சொன்னார், ரொம்ப அருமையா சொன்னாரு. அதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இருங்க, இல்ல போயிடுங்க அப்படின்னு. இது கொஞ்சம் ஹார்ஷா தெரியலாம், பட் it's not. நான் முதல் சொன்னதான், வாழ்க்கையில தேடுதல் வேணுங்க. தேடுதல் இருக்கிறவங்க பெரிய வெற்றி பெறுவாங்க.
அடுத்ததாக வாடிக்கையாளரை கடவுளென கருத காந்தியடிகள் வலியுறுத்தினார். ஆனால் வாடிக்கையாளரின் குடும்பத்தில் ஒருவராக தம்மை கருதி கொள்ளும் நபரை, அதை மந்திரமெனவே கொள்ளும் நபரை எப்படி கொண்டாடுவது? 1942ஆம் வருடம் 400 சதுர அடியில் தொடங்கி இன்று பல்வேறு கிளைகளுடன் 19,000 சதுர அடிகளுக்கும் மேலாக விரிந்து வியாபித்து 82 வருடங்களாய் கோலோச்சும் ஸ்ரீ வாசவி ஜுவல்லரி சாம்ராஜ்யத்தின் மேனேஜிங் டைரக்டர், நகை உலகில் தனித்த வைரமாய் மின்னும் உயர்திரு மேடா என் ரவி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை மேடையில் பேசி. பட் சந்திரசேகர் நான் ஃபோன் பண்ணி ஒரு 10 நாள் முன்னாடி நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக வாங்கன்னாங்க. ரொம்ப ஹெசிடேட் பண்ணேன். சார் ரொம்ப கம்பல் பண்ணதுனால வந்தேங்க. இப்போ 2 டேஸ் முன்னாடி தான் டாபிக் என்ன பேசுகிறதுன்னு கேட்டேன். நீங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமாக உங்களுடைய எத்தனை தலைமுறையாக வந்து டெவலப் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி.
கொஞ்சம் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம்னாங்க. அது நான் இப்போ ஜென்ரலாகவே சொல்கிறேன். நான் சொல்கிற சில டாபிக்ஸில் சில மேனேஜ்மெண்ட்ல இருந்து தான்.
நெய்க்காரப்பட்டி அரிமா சங்கத்தை தோற்றுவித்தவர், சமூக சேவைக்கென தமது வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்தவர், பழனியில் அரிமா சங்கங்கள் உருவாக காரணமானவர், palani மின்மயானம், பாலசமுத்திரம் மேல்நிலைப்பள்ளியின் புதிய கட்டிடம் என பல சமூக அடையாளங்கள் உருவாவதில் முக்கிய பங்கு வகித்தவர். ஏழைகளுக்கும் மருத்துவம் எளிமையாக வேண்டும் என அரவிந்த் கண் மருத்துவமனையின் கிளையை நெய்க்காரப்பட்டியில் திறந்தவர். பெருந்தலைவர் காமராசர், பழ நெடுமாறன் போன்ற மேன்மக்களோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். இத்தனை சாதனைகளையும் தாண்டியும் இன்றும் தமது கனிவான முகத்தால் எங்களை போன்ற தம்பிகளை கட்டி போடும் எளிமையாளர் பட்டய தலைவர் அரிமா திரு மயில்சாமி அண்ணனை அன்போடு பேச அழைக்கிறோம். அன்னாரை கௌரவிக்க முத்துலட்சுமி அண்ட் கோ திரு கன்னிமுத்தையா அவர்களையும் வாடிவாசல் கோலிசோடா திரு அறிவழகன் அவர்களையும் மேடை அழைக்கிறோம்.
பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களே, இங்கு இந்த கூட்டத்தில் வருகை புரிந்திருக்கும் பெரியோர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, இங்கு வருகை புரிந்திருக்கும் நண்பர்களே, உறுப்பினர்களே, பொதுமக்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். பழனியிலே சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஆரம்பித்து ஒரு 4 ஆண்டுகள் ஆகின்றன. 4 ஆண்டுகள் ஆனாலும் அவர்கள் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அவருடைய பணிகளோடு பல சேவைகளையும் இங்கு புரிந்து கொண்டு வருகிறார்கள். அதை பற்றி செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதோடு வருகிற காலங்களிலே இங்கு palani பகுதியிலே தொழில்கள் அதிகமாக துவங்கப்பட வேண்டும். அதற்கு இந்த பழனியானது முழுக்க விவசாய பகுதி. இந்த விவசாய பகுதியிலிருந்து இந்த உணவு சம்பந்தமான ஒரு பதப்படுத்தப்பட்ட ஒரு தொழில்களை துவங்கினால் விவசாயிகளுக்கு மிகவும் சாதகமாக அமையும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராஜ் தொலைக்காட்சியில் சமூக சிந்தனையாளர் விருது, உடுமலை இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனில் சமூக செயற்பாட்டாளர் விருது, அமெரிக்கன் சைக்காலஜிக்கல் அசோசியேஷனில் பெருமைக்குரிய உறுப்பினர் என்ற கௌரவம், இனியாவது ஒரு விதி செய்வோம், தலைமை பண்புகள் பற்றி பேசும் தலைமை கல்லறை போன்ற புத்தகங்களின் ஆசிரியர், State Secretary of NGO and Government Projects, Tamil Nadu Congress Committee, நமது வணிகம் மாத இதழின் ஆசிரியர் மற்றும் நிறுவனர், இதுபோல இன்னும் பல அங்கீகாரங்களை தாங்கி நிற்கும் உடுமலை எம்எம்பி குரூப் ஆஃப் கன்சர்ன்ஸின் மேனேஜிங் டைரக்டர் அரிமா உயர்திரு எம் எம் பிரபு அவர்களை கௌரவிக்க சூப்பர் ஆர்ட்ஸ் சின்னப்பா அவர்களையும் திரு ஹரிநாத் ஸ்ரீ ஜெயசக்தி ஏஜென்சிஸ் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் விழாவிற்கு வருகை தந்துள்ள திண்டுக்கல் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் பொறுப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
சார், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உற்சாகமான காலை வணக்கம். Good morning sir. Good morning sir. ஒண்டர்ஃபுல்லான chamber sir, Palani chamber of commerce. Sir வந்து முன்னாடியே சொல்லிட்டாங்க, பிரபு நீங்க வரணும், நமது வணிகம் மேகசினுடைய கனெக்டிவிட்டி வந்து we should have with Palani Chamber of Commerce. But காலையில கற்பகம் யூனிவர்சிட்டியோட டீன் வந்து சார் கூப்பிட்டாங்க. டெக் மஹேந்திராவுடைய டைரக்டர் கூட ஒரு எம்ஓயு, எம்ப்ளாய்மெண்ட் எம்ஓயு, லைக் அந்த கல்லூரிகள்ல இருந்து எம்ப்ளாய்மெண்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும். இதுக்கு ரெஃபரன்ஸ் நான் கொடுத்துருந்தேன் சார். டெக் மஹேந்திராவோட டைரக்டர் வந்து மிஸ்டர் சரவணன் மஞ்சுமுத்து அவர்கள், உடுமலைப்பேட்டையை சார்ந்த என்னுடைய உற்ற நண்பர். கற்பகம் கல்லூரியில நான் பயிற்சி அளிச்சிருக்கிறேன். அங்க இருக்கிற பிளேஸ்மெண்ட் செல்ல இருந்து எனக்கு கனெக்டிவிட்டி இருக்கு. So I just connected them. Today they are having some MOU. காலையில சார் கூப்பிட்டாங்க, மகேந்திரா டெக் மஹேந்திரோட டைரக்டர் சரவணன் ஐயா கூப்பிட்டாங்க. நேற்று நான் வெங்கடாச்சலம் சார்கிட்ட சொன்னேன், சார் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் இருக்கு சார், நான் போயிட்டு வந்துட்டுமா அப்படின்னு. இல்லை பிரபு நீங்க வந்துருங்க. நான் ஹெசிடேட் பண்ணிட்டே சொன்னேன், ஏன்னா அவ்வளோ பெரிய நபர்கள் கூப்பிடும் போது நம்ம தவிர்க்க முடியல. சார், இந்த மாதிரி பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க சார் பேசுறதுக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு சொன்னேன். ப்ரௌட்லி சே, ஃபர்ஸ்ட் நீங்க அதை பாருங்க, நீங்க முடிச்சுட்டு வரும்போது அதை வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் வேர்ட் பத்தி சார் சொன்னாங்க பேசும்போது, ஐயா Vasini ஜுவல்லரியோட நிறுவனர் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அப்படின்றது வந்துங்க ஒரு ரிலையபிளான நேம். நீங்க எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இருக்கேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தனி மரியாதை இருக்கிறது.
கண்தானம் வந்து நம்ம மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க வந்து கண்ணை நம்ம வீட்டில் வந்து ஆஃப்டர் our life நம்முடைய வாழ்க்கை நிறைவேற்றுடன் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. செத்து போயிட்டான்னு சொல்லக்கூடாது, நெகட்டிவ் பாசிட்டிவ் சொல்லணும். வாழ்வு நிறைந்தவுடன் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. உடல் தானம் அப்படி இல்லைங்க. We should go that body வந்து நம்ம கொண்டு போய் கொடுக்கணும், ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அவங்ககிட்ட. ஸோ அதுக்கு வந்து நம்ம மட்டும் கையெழுத்து போட்டால் காணாது, நம்முடைய சக்ஸஸர்ஸும் போடணும். இப்போ என்னுடைய மனைவி என் குழந்தைகள்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன், போட மாட்டேன்ட்டாங்க. கண் தானத்துக்கு அவங்களும் பதில் பண்ணியிருக்காங்க, உடல் தானத்துக்கு அவங்க உடன்பாடு இல்லை. எப்போ அறுப்பாங்க எப்போ செத்த போகிற எரிச்சா என்னப்போ பறிச்சா என்னப்போ மண்ணு திங்க போகிறது மனுஷன் படிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு. அவங்க கடைசி வரைக்கும் நீ வம்பு ஒன்றுக்கா கையெழுத்து போடுறேன், ஆனால் நீ செத்து போயிடலாம் அவங்களுக்கு தெரியாது, நாங்கள் உடனே உடலை தானத்துக்கு கொடுக்க மாட்டேன்ட்டு. So I inform my all my friends day, வீட்டில் ஏதாவது பிள்ளைய மண்ணு கட்டினாலும் உங்கள் பொறுப்பு கொண்டு போய் ஒழுங்கா கவர்மெண்ட் ராஜா ஹாஸ்பிட்டலே பாடி கொண்டு ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ உடல் தானம் அப்படிங்கிறது வந்து நம்ம மட்டும் இல்லை, நம்ம சக்சஸர்ஸ் அவங்களும் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். இப்போ முதல்ல அதுக்கான உடல் கூறு துறை இருக்குங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் அதே மாதிரி அரசு மருத்துவமனையில் அந்த துறை இருக்கும். அவங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி ஒய்ஃபு ஹஸ்பண்டோ இல்லை குழந்தைகளோ கையெழுத்து போட்டு கொடுத்து அதை அவங்ககிட்ட அக்னாலேஜ் பண்ணி வாங்கி வச்சிருக்கணும். நான் வீட்டில் வச்சிருக்கேன். என் பாடியை கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த ஃபார்மை கொடுத்துட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. ஸோ மனுஷன் வந்து சாவை பற்றி பயப்படுறாங்க, ஆனால் சாவை பற்றி சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பக்குவப்படுத்தணும். Thank you, thank you, thank you.
நன்றி கூறுகிறேன். எங்க அம்மா அப்பா வந்து உடல் தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் சொல்லியிருந்தாங்க. நானே எவ்வளோ பேர்கிட்ட பேசி பார்த்தேன், எனக்கு கரெக்டான ஒரு கைடன்ஸ் கிடைக்கல. இன்னைக்கு ஐயா மூலியமா எனக்கு ஒரு கைடன்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அவரை ஃபாலோ பண்ணி அவங்களுடைய விருப்பப்படி நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். இது அவங்களுடைய உடம்பு வந்து எப்படி இருந்தாலும் மண்ணுக்குள்ள போறது, தீயில இதாகிறது தான். அவங்க 4 பேர்த்துக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க வந்து இந்த ஆசையை சொன்னாங்க. முதல்ல நாங்களும் எல்லாம் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். பட் அவங்க ரொம்ப தீவிரமா அதிலே இருக்காங்க. பட்டு இறைவன் என்ன சொல்றான்னு தெரியாது, அதுக்கு தகுந்த மாதிரி நடைமுறைப்படுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீடியா பார்ட்னர் ஆக நம்முடைய பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஏற்றுக்கொண்டு இருவருக்கும் இடையான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் ஆயிருக்கு. இந்த மேடையில் அந்த ஒப்பந்தத்தை திரு பிரபு அவர்கள் நிர்வாகிகளும் பெற்றுக்கொள்வார்கள். கரவொலிகள் எழுப்பட்டும்.
Okay, fine.
சிறப்புரையாற்ற பட்டிமன்ற பேச்சாளர், சொற்பொழிவாளர், தன்முனைப்பு பயிற்சியாளர், சிறந்த பேச்சாளருக்கான சிகரம் 2012 விருதை பெற்றவர், தென்னிந்திய தமிழ்ச்சங்கத்தின் ஈரோடு மாவட்ட இயக்குனர், அகில இந்திய தமிழ் பேச்சாளர்கள் கூட்டமைப்பின் இணைச் செயலர், அயல் நாடுகளிலும் அண்டை மாநிலங்களிலும் தமிழால் தமிழனை தலைநிமிரச் செய்தவர், அனைத்துக்கும் மேலாக 21 வருடங்களுக்கும் மேலாக மாணவர்களுக்கு தமிழ் போதிக்கும் தமிழாசான் ஐயா முனைவர் திரு கோபா ரவிக்குமார் அவர்களை பேச அழைப்பதில் பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் பெருமை கொள்கிறது.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பருதி முன் பணியே போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும். இந்த அரங்கத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அமைப்பை சார்ந்த அத்தனை பேருக்கும் என் பணிந்த வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாகவே இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டிய தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த பேச்சாளுமை, என் பேச்சுலகத்திற்கு நான் குருநாதர்.
அமைப்பு சார்பாக திரு கந்தவிலாஸ் சார்பாக சிறப்பு பேச்சாளர் திரு ரவிக்குமார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
ஐயா கோப்பா ரவிக்குமார் அவர்களுடைய அந்த சிறப்பான பேச்சுங்கிறது வந்து கிட்டத்தட்ட 40 நிமிஷம் நிகழ்ந்ததுங்க. அருமையான பேச்சு. அந்த முழுமையான பேச்சுடைய காணொளி வந்து நம்ம சேனல்லே வந்து இன்னொரு வீடியோ தனியாகவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா அதோட லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த 40 நிமிட பேச்சும் தனியாக அந்த வீடியோவில் இருக்குது. ஸோ அதை வந்து பார்க்கணுன்னா அதை கிளிக் பண்ணி பார்த்து கேட்டு மகிழ்ச்சி அடைங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சிறப்பு விருந்தினருமே மினிமம் 30 to 40 minutes வந்து பேசுனாங்க. அதையெல்லாம் முழுமையாக நாம் பதிவில் போட முடியாது.
அதனால் முக்கியமான இடங்களை மட்டும் நாம் பதிவாக நாம் இந்த காணொலியில் வச்சுருக்கோம். இறுதியாக இந்த விழா வந்து நாட்டுப்பண்ணுடைய முடிவடைஞ்சதுங்க. காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்த இந்த ஃபங்க்ஷன் மத்தியானம் 2 மணி வரைக்கும் சிறப்பாக நடந்தது. ஸோ ஃபங்க்ஷன் முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்திருந்த அனைவருக்குமே சிறப்பான மதிய விருந்து வந்து விழா குழுவினர் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அருமையான வெஜ்ஜு மீல்ஸுங்க, பிரமாதமாக இருந்தது. ஸோ வந்திருந்த எல்லாரும் வயிறார சாப்பிட்டு போனாங்க. ஒரு ஸ்வீட்டு, அப்பளம், வடை, 2 பொரியல், சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், தயிர் அப்படின்னு சொல்லிட்டு பிரமாதமாக இருந்து கடைசியில் பாயாசமும் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வெஜிடபிள் பிரியாணியும் வச்சாங்க, அதை மறந்துட்டேன் பாருங்க. So veg biryani first serve பண்ணாங்க. நல்லா எல்லா ஐட்டமும் ஒன்று ஒன்றும் நல்லா பிரமாதமாக இருந்தது சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஒன்று ஒன்றும் சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. நீங்கள்லாம் யாராவது இந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பழனியில் இருக்க நிறைய மக்களுமே வந்து கலந்துக்கிட்டாங்க. புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கான ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடிய நிறைய பிஸ்னஸ் டிப்ஸு கொடுக்கக்கூடிய, அதே மாதிரி அந்த வணிகத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை வந்து சேம்பர் ஆஃப் காமர்ஸ் வருடம் முழுக்க நிறைய கூட்டங்கள் நடத்தி அதன் மூலிமா வந்து வணிகர்களுக்கு ஒரு பேருதவியாக வந்து இருக்கிறாங்க. இன்றைக்கி நடந்த கூட்டத்துலேயுமே நிறைய பேச்சாளர்களும் சரி, சிறப்பு விருந்தினர்களும் சரி, இதை நோக்கிய ஒரு பேச்சாக தான் இருந்தது. ஸோ வணிகத்தில் வந்து நாம் எப்படி ஜெயிக்கலாம், எப்படி சிக்கல்களை வந்து நம்ம தாண்டி போகணும், வெற்றி வந்து நமக்கு எப்படி கிடைக்கும், அதே மாதிரி ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய சுணக்கம் வந்து எப்படி நம்ம வெற்றியாக மாற்றிக்கிறது, வாய்ப்புகளை எப்படி உருவாக்கிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொன்னாங்க. முக்கியமாக இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் உலகத்தை வந்து நம்ம பிஸ்னஸ்குள்ளே எப்படி அடாப்ட் பண்ணணும், அதை எதுக்காக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை இந்த கூட்டத்தில் வந்து எல்லா வணிகர்களுக்கும் ஏற்படுத்தினாங்க. அது ஒரு மிகப்பெரிய சாதனையாகவே நானும் வந்து நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.